இந்த வீடியோவை நல்லா கவனிங்க. அங்கே ஒரு தக்காளி பழம் இருக்குது. அந்த தக்காளி பழத்தை இந்த பாம்பு வந்து கொத்துறா மாரி ஒரு சீனை காட்டுறாங்க. இது வந்து உண்மையானது தாங்க. இது எந்த ஏஐ வீடியோ இல்லை டூப்ளிகேட் வீடியோவோ கிடையாது. இதை பார்த்ததுக்கப்புறம் இனிமே தக்காளி பழமோ வேற எந்த பழமோ அதில் ஓட்டை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பழத்தை நான் குப்பையில் தான் தூக்கி போடுவேன்னு எல்லார் மனசுலையும் ஒரு எண்ணம் வரும். ஆனால் அந்த எண்ணத்தை இப்போவே கைவிட்டுருங்க. ஏன்னா இது உண்மை கிடையாது. பொதுவாகவே ஒரு பாம்பு பார்த்தீங்கன்னா வெஜிடேரியனே கிடையாதாங்க. பாம்பு எப்பவுமே நான் வெஜிடேரியன் பர்சன் தானா. ஏன்னா பாம்பு எப்பவுமே காய்கறி, பழம் போன்றவற்றை சாப்பிடவே சாப்பிடாதான். தவக்கலை, பூச்சி, எலி இந்த மாரி விஷயத்தை தான் சாப்பிடுமா. அதனால் பயப்படவே தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவை நல்லா நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிய வரும். அந்த பாம்பை பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தவங்க ஒரு கட்டையால் வச்சு அது உடம்ப நசுக்கிட்டு இருக்காங்க. அந்த வலியை தாங்க முடியாத அந்த பாம்பு பக்கத்தில் இருக்க அந்த தக்காளி பழத்தை ஒரு கொத்து கொத்துது. என்னுடைய உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோன்ற பயத்தில் ஒரு சப்போர்ட்டுக்காக தான் அந்த தக்காளி பழத்தை வாயால் கவ்வி பிடிக்குது அந்த பாம்பு. மற்றபடி அந்த பாம்பு அந்த தக்காளி பழத்தை கொத்தலாம் இல்லைங்க. அந்த மனுஷன் தன்னுடைய கட்டையை வச்சு அந்த பாம்பை நசுக்கிறதால அந்த பாம்பு சப்போர்ட்டுக்கு பண்ண வேலையை மக்கள் பார்த்தீங்கன்னா பாம்பு தக்காளி பழத்தை கொத்துது, இதனால் ஓட்டை உள்ள பழத்தை வாங்காதீங்கன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய வதந்திங்களை பரவிட்டு வராங்க. இதுலேருந்து நீங்கள் ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கங்க. பாம்பு வந்து வெஜிடேரியன் கிடையாது கிடையாது. காட்டில் வாழ்கிற புலி, சிங்கம் கூட இறைச்சி கிடைக்காத ரொம்ப பசியில் தோண்டு போகிற நிலையில புல்லை சாப்பிடுமா. ஆனால் பாம்பு சாவுற நிலைமையே வந்தால் கூட கவுச்சியை மட்டும்தான் சாப்பிடுமா. நான் வெஜிடேரியனா பாம்பு, பியூர் நான் வெஜிடேரியன். அதனால் யாருமே பயப்படாதீங்க. நீங்கள் எப்பவும் போல் வாங்குகிற காய்கறிகளில் ஏதாவது சிறிய ஓட்டை இருந்தால் நம்ம எப்பவுமே அதை அரிஞ்சு போட்டுட்டு சமைக்கிற மாரி நீங்கள் சமைங்க. இதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.